கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகசுந்தரம் ஏற்பாட்டில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மூணாயிரம் விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி காரமடை பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மூவாயிரம் விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி காரமடை திம்மம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. திமுக கோவை வடக்கு மாவட்ட கழக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகசுந்தரம் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் விவசாயிகளுக்கு தேவையான பால் உற்பத்தியாளர் விவசாயிகளுக்கு பால் கேன் மற்றும் தென்னங்கன்று வழங்குதல், கட்டிட தொழிலாளர்களுக்கு உபகரணங்கள், விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு உபகரணங்கள், முடித்திருத்த தொழிலாளர்களுக்கு உபகரணங்கள், எல்பிஎஃப் ஆட்டோ தொழிற்சங்க தொழிலாளர்களுக்கு சீருடைகள், பழங்குடியினர் மற்றும் அருந்ததியினர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் என சுமார் மூவாயிரம் நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, எக்ஸ் எம்எல்ஏ அருண்குமார், காரமடை ஒன்றிய செயலாளர் சுரேந்திரன், காரமடை கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எம் டி கல்யாணசுந்தரம், நகர்மன்ற தலைவர் உஷா, நகர செயலாளர் வெங்கடேஷ், மாவட்ட மீனவரணி ராம்குமார், நெசவாளரணி மாவட்ட தலைவர் கணேஷ்மூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி துரைசாமி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணைத் தலைவர் மனோகரன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ஆனந்தன், மீனவரணி துணை அமைப்பாளர் பாபு, பொதுக்குழு உறுப்பினர் சிவகுமார் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு விவசாயிகளுடைய எங்களுடைய அழைப்பை ஏற்று கழகத்தினுடைய துணை துணை பொதுச் செயலாளரும் இந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு மட்டுமல்ல, நம்ம நீலகிரி தொகுதியுடைய ராஜா அண்ணா எம்பி இன்னைக்கு நம்ம இடையில கலந்து கொண்டு நம் விவசாய பெருங்குடி மக்களுக்கு உண்டான உபகரணங்களை வழங்க வந்திருக்கும் எனது அன்பிற்கும் போற்றுதலுக்குரிய தலைவர் அருமை அண்ணன் ராசா அவர்களே, நமது கோவை மாவட்டத்தினுடைய கழக மாவட்ட செயலாளர் அன்பிற்கும் பாசத்துக்குரிய சகோதரர் அவர்களையும் இந்த நல்ல வேளையிலே வருக வருக வேண்டும் வரவேற்று, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே கழகத்திலே இருக்கின்ற மேடையிலே இருக்கின்ற முன்னணி தலைவர்கள், இங்கே உபகரணங்கள் விவசாயிகளுக்கு வழங்குகிறேன் என்று தெரிந்ததும் எனது பாசத்துக்குரிய சகோதரர்கள் அனைவரும் நான் நேரடியாக அழைப்பு கொடுக்காமல் இருந்தாலும் கூட என் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர்களோடு மீது நன்மதிப்பை பெற்ற அத்தனை பெரியோர்களும் தாய்மார்களும் இங்கே வந்து திரளாக நான் அழைத்து கொடுக்க வேண்டிய எண்ணம் மூன்றாயிரம் பேர். ஆனால் நேரலையிலே அழைக்காமே இன்னைக்கு ஐந்தாயிரம் பேர் இங்கே இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்து சிறப்பை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மாட்டு வண்டி போராட்டம் நடந்தது அருமை தலைவர் நாராயணசாமி அவருடைய தலைமையிலே. அந்த மாட்டு வண்டி போராட்டத்தில் என்னுடைய தந்தையாரோடு வண்டியில ஏறி இன்றைக்கு நான் அந்த போராட்டத்தில் கலந்த போராட்ட குணம் எனக்கு இருக்கிறது. எனதுடைய பிறப்பு விவசாயம். ஆகவே ஆகையினால் தான் கழகத்தினுடைய மாண்புமிகு ஒப்பற்ற முதல்வருடைய பிறந்தநாள் விழாவிலே நான் ஏதாவது ஒரு நலத்திட்டம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதனிலே அந்த நலத்திட்டத்திலே முத்தாக தேர்ந்தெடுத்தது அந்த திட்டம் விவசாயிகளுக்காக இருக்க வேண்டும். நம்ம அண்ணா வழங்க வந்திருக்கிறாரு, அருமை மத்திய அமைச்சர் கொடுக்க வந்திருக்கிறார், முன்னணி தலைவர்கள் வந்திருக்காங்க. ஏன் என்று கேட்டால் என்னுடைய பிறப்பு விவசாயம்.
மேட்டுப்பாளையம் நகரில் நலத்திட்ட உதவிகள் என்கின்ற பெயரில் நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் டி ஆர் எஸ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விவசாயிகளுடைய மாபெரும் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அருண்குமார், சி ஆர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற சுரேந்தர் உள்ளிட்ட ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு நிலைகளிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற கோவை மாவட்டத்தினுடைய முன்னணி தலைவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் டி ஆர் எஸ் அவர்கள் எதை செய்தாலும் திருந்த செய்பவர் மட்டுமல்ல, சிறப்பாக செய்பவர். ஆங்கிலத்திலே ஒரு காரியத்தை செய்தால் செகண்ட் டு நன் என்று சொல்வார்கள். இவர் இரண்டாவது இடத்திற்கு எப்போதும் போக மாட்டார், முதலிடத்திலே தான் இருப்பார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கழகத்திலே பணியாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர். இங்கே அவர் செய்த பணிகளை எல்லாம் எடுத்து இருக்கிறார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் கோட்டையிலே அமர்ந்து ஆட்சி நடத்துகிற போது ஏழை எளிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு, அதே நேரத்தில் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பதற்காக வெளிநாடுகளுக்கு சென்று மூலதனங்களை கொண்டு வருவது, அப்படி மூலதனங்களை கொண்டு வருவதோடு நின்று விடாமல் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட படித்த பட்டதாரி மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவது, அப்படி வேலை வாய்ப்புகள் வழங்குகின்ற நேரத்தில் பெண்களுக்கு அதில் என்ன உரிமை என்பதை வரையறுத்து சொல்லுவது, இப்படி ஒரு முதலமைச்சர் பல கோணங்களில், ஏன் நரிக்குறவர்களுடைய வீட்டுக்கு போய் அங்கே சாப்பிட்டு விட்டு அவர்களுடைய குறைகள் என்னவென்று கேட்பது, ஒரு திரைப்படத்தை பார்த்துவிட்டு மக்கள் நல பணிக்காக பழங்குடி மக்கள் வாழ்கின்ற அந்த பகுதியிலே போய் அவர்கள் பாம்பு பிடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள், அல்லது தேன் காட்டுப்பகுதியில் இருக்கிற தேன் மிளகு உள்ளிட்ட பொருளை எல்லாம் வசூல் செய்வர்களாக இருக்கிறார்கள். அந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்வியல் உரிமையை பாதுகாப்பது என்று ஒரே நேரத்தில் சுற்றி சுழன்று சமூகத்தில் இருக்கிற அனைத்து பகுதிக்கும், மேல்தட்டாக இருந்தாலும் கீழ்த்தட்டாக இருந்தாலும் நடுத்தட்டாக இருந்தாலும் அல்லது பூகோள ரீதியாக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஓரத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லோருக்கும் ஒரு நேரத்தில் பணியாற்றுகின்ற ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் இந்தியாவிலே பெற்றிருப்பது நம்முடைய தமிழ்நாட்டில்தான். எனவே விவசாயிகள் பெருமைப்படுத்த அளவிலே நம்முடைய டிஆர்எஸ் அவர்கள் இன்றைக்கு இந்த அரும் திட்டங்களை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த டிஆர்எஸ் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். எனவே ஒரு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற டிஆர்எஸ் அவர்களை இந்த நேரத்திலே வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.